Praise Lord. எல்லாரும் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான எனக்கு ஜெபம் கேட்டு கூட பதில் கிடைக்கலையா? உங்கள் ஜெபத்துக்கு ஏதோ ஒரு காரியத்துக்கு குறித்து நீங்கள் ஏங்கி இருக்கீங்களா? ஏன் இன்னும் உங்களுக்கு ஜெபத்தில் இருக்க ஒரு பதில் இல்லை? ஆண்டவர் ஏன் இந்த விண்ணப்பத்துக்கு ஒரு பதிலை கொடுக்க மாட்டேங்கிறாரு? என் ஜெபத்தை கண்ணீரையாக கேட்க மாட்டேங்கிறாரு அப்படி நீங்கள் கவலையோடு இருக்கீங்களா? உங்களுக்காக தான் இன்றைக்கி ஆண்டவர் உங்கள் மூலயமா பேசுகிற ஒரு வார்த்தை. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனம். எவ்வளோ அது அழகான வசனமாக இருக்கிறது. நம்ம வாழ்க்கையில் ஆண்டவர் என்ன நம்ம எவ்வளோ பாவம் பண்ணி ஜெபிச்சாலும் அது எல்லாத்துக்கும் மன்னித்து அவர் கண்ணீரோடு இருக்கிறவன் கம்பீரத்தோடு இருப்பான்னு சொல்லி வேத வசனம் இன்னொரு வார்த்தை கூட சொல்லுது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆண்டவர் நம்மளுக்கு அவர் அற்புதமாக ஒரு அதிசயமாக ஒரு செய்கிறது தான் நம்ம எதிர்பார்க்குறோம். உங்கள் வாழ்க்கையிலையும் எனக்கு ஒவ்வொரு சூழ்நிலைக்காகவும் நீங்கள் ஜெபம் பண்ணுறீங்க, திருமணக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுறீங்க, ஏன் ஒரு கற்பனைக்காக ஜெபம் பண்ணுறீங்க, வேலைக்காக ஜெபம் பண்ணுறீங்க, பல விதமான ஆசீர்வாதங்களுக்காக ஜெபம் பண்ணுறீங்க. இதில் ஜெபம் பண்ணி கிடைக்கலன்னா கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு உங்கள் கண்ணீரை துடைப்பார். எல்லாவற்றையும் சூழ்நிலையும் மாற்றுவார். இந்த மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் எல்லாவற்றையும் காரியத்துக்கும் அவர் நிறைவாக இருக்கிறார். நிறைவான வழியில் எல்லாம் அவரே பார்த்துக்குவார். எல்லாம் அவரே உங்களுக்கு வியாதியும் எல்லாம் சுக தருவார். அதனால் நீங்கள் உங்கள் கண்ணீரை அவர்கிட்ட ஒப்பு வைங்க. யார் மனுஷங்க கிட்ட சொல்லாதீங்க. மனுஷங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்ககிட்ட சொல்லி நீங்கள் அழுகிற விட தேவங்கிட்ட சொல்லி அழுவுங்க. மனுஷங்க இவங்க என்னடா இவங்க எப்போ பார்த்தாலும் ஒரே இதாக சொல்கிறாங்க அப்படின்ட்டு தான் நினைப்பாங்க. அதை நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் ஆண்டவர் இடத்துல ஒரு மனதால் போக அவர் இடத்துல ஒரு கண்ணீரோடு நீங்கள் செபிக்கும் போது அவர் உங்களுக்கு வல்லவராக இருக்கிறார், நல்லவராக இருக்கிறார், ஏராளமாக இருக்கிறார், தாராளமாக இருக்கிறார். ஆகையால் பார்த்தீங்கன்னா அவர் இடத்துல நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். உங்கள் விசுவாசத்தை அவர்கிட்ட அறிவிப்பார். உங்கள் வாழ்க்கையிலையும் எல்லா வித அற்புதங்களும் நடக்கும். அதனால் நீங்கள் கண்ணீரோடு ஜெபம் பண்ணுங்க, கம்பீரத்தோடு அறிவிங்க. உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு அவர் எல்லாவற்றையும் கண்ணீர் உங்களுக்கு ஒரு அதிசயமானவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டெய்லி தான் உங்களுக்கு பைபிள் வர்சஸ் வரப்போகுது. எங்கள் இவ்வளோ நேரம் எல்லா ஃபாலோவர்ஸ் வந்திருக்காங்க, ரொம்ப thanks. நீ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கர்த்தருடைய ஆசீர்வதிப்பார். ஆமென்.